ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு தொண்ணூற்றி இரண்டு. மார்ஜால நியாயம், மர்கட நியாயம் என்று உலகில் இரண்டு விதமான நியாயங்கள் உள்ளன. மர்கடம் குரங்கு குட்டிகள் தாயை பற்றி கொண்டிருக்கும். குரங்கு தாவி குதித்து குட்டிகளை எடுத்துச் செல்லும். அந்த முறையில் குட்டிகள் கை நழுவ விடும் அபாயம் இருக்கிறது. ஆனால் மார்ஜால விதானம் வேறு. பூனை தன் குட்டிகளை வாயில் கவ்விக்கொண்டு பத்திரமாக எடுத்துச் செல்லும். இந்த முறையில் கை நழுவ விடும் அபாயம் இல்லை. என்னை முழுமையாக சரணடைந்தவர்கள் விஷயத்தில் கூட நான் இந்த முறையையே கடைபிடிக்கிறேன். அவர்கள் எங்கிருந்த போதும் என் ஒருமித்த பார்வை அவர்கள் மீதே இருக்கும். தங்களுடைய காரியமாக அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுடன் பாதுகாவலாக இருப்பேன். கண் இமைகளைப் போலவே காப்பாற்றிக் கொண்டிருப்பேன். மார்ஜாலம் பூனையானது அடிக்கடி வந்து குட்டிகளுக்கு பாலை ஊட்டி செல்வது போல் என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து காப்பாற்றி வருவேன். அவர்கள் எந்த வேலையாக சென்றாலும் அவர்களை விட முன்பாகவே நான் அங்கு சென்றிருப்பது அவர்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.